காலாக்கினியை பைரவ மூர்த்தியாக சிவன் மாற்றினார். 8 திசைகளிலும் இருந்த இருளை நீக்கி மாலை போட்டு வழிபடுறாங்க. கோவில் உள்ளேயும் வலம் வர்றாங்க. உங்களுக்கு இந்த கோவிலை கட்டிய பிறகு அதியமான் மன்னர் போர்களில் வென்றார் என்கிறது வரலாறு. எந்த ராசிக்காரர்கள் எப்படி இந்த பைரவரை கும்பிட்டால் அவர்களுக்கு பலன் கிடைக்கும்னு பார்க்கலாம். மீனம், பாதம் ஆகிய பகுதிகளை பார்த்து கும்பிட்டால் தோஷம் தீரும்.
அந்த
நினைத்த காரியம் நிறைவேறணும்னா இக்கோவிலின் வழிமுறையானது சாம்ப பூசனை விளக்கினை காலபைரவர். ஆழ்கடல் வேடனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அருள்மிகு தட்சிணகாசி காலபைரவர் திருக்கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்தியாவிலேயே 2 காலபைரவர் கோவில்கள் தான் உள்ளன. முதல் கோவில் காசியில் உள்ள தட்சிணகாசி என்று அழைக்கப்படும் கோவில். அதற்கு அடுத்து தருமபுரி காலபைரவர் திருக்கோவில். தருமபுரியிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அதியமான் கோட்டையில இந்த கோவில் அமைந்துள்ளது. தருமபுரியிலிருந்து 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை பேருந்து வசதியும் இருக்கு. பேருந்திலிருந்து இறங்கிய உடனேயே கோவில் பக்கத்திலேயே இருக்கு. பைரவர்கள்ல மொத்தம் 64 பேர் உள்ளனர். இதில் 64 பைரவர்களில் முதன்மை வாய்ந்த பைரவர் உன்மந்திர பைரவர். உன்மந்திர பைரவர் தர்மபுரி பைரவர் கோவிலில் வீற்றிருக்கிறார் என்று ஆன்மீக பெரியோர்கள் தெரிவிக்கின்றனர். தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானது. பொதுவா பைரவருக்கு பூசணி மற்றும் தேங்காயில விளக்கேற்றி தான் வழிபடுவாங்க. அதற்கான பொருட்களும் கோவிலுக்குள்ளேயே நமக்கு கிடைச்சிருது. இந்த கோவில் சுமார் 1200 வருடங்கள் பழமையானது. 9ஆம் நூற்றாண்டில் நிறைய இந்து கோவில்கள் அப்போது ஆட்சி புரிந்தவர்களால் இடிக்கப்பட்டன. அப்பொழுது இப்பகுதியை ஆண்ட அதியமான் மன்னரால் எதிரிகளை வெல்ல முடியாத சூழ்நிலை இருந்தது. அவரது ஜோதிடர் காலபைரவரை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கார். மேலும் காலபைரவருக்கு தனி கோவில் கட்டக்கூடாது என்றும் தனி கோவில் காசியில் மட்டும்தான் உள்ளது, எனவே அங்கு சென்று சிலைகளை எடுத்து வந்து இங்கு பூஜைகள் செய்யலாம் என்று மன்னருடைய ஜோதிடர் கூறியிருக்கார். அதியமான் மன்னருடைய ஜோதிடர்கள் சொன்னதற்கு இணங்கி அதியமான் மன்னர் சிலைகளை எடுத்து வந்து பூஜைகள் செய்து அதியமான் கோட்டையில் காலபைரவர் ஆலயம் கட்டினார். இந்த கோவிலை கட்டிய பிறகு அதியமான் மன்னர் போர்களில் வென்றார் என்கிறது வரலாறு. இவர் கோவிலில் 9 நவக்கிரக சக்கரத்தை புதுப்பித்து மேல்கூரையில் ஸ்தாபித்துள்ளார். அதன் வழியாக வந்தால் நவக்கிரக தோஷங்கள் விலகும், ஜாதக தோஷங்கள் விலகும். அன்று முதல் அதியமான் மன்னருக்கும் நாட்டு மக்களுக்கும் தட்சிணகாசி பைரவர் குல தெய்வமாக விளங்கினார். அன்று முதல் கோட்டையின் சாவி கால பைரவரின் கையில்தான் இருக்கும். இக்கோவிலின் உன்மந்திர பைரவர் உள்ளார். முதன்மை பைரவர் இவரே. இவரின் விசேஷம் 27 நட்சத்திரமும் 12 ராசியும் இவர் திருமேனியின் அடக்கம்.
இப்ப நம்ம எந்த ராசிக்காரர்கள் எப்படி இந்த பைரவரை கும்பிட்டால் அவர்களுக்கு பலன் கிடைக்கும்னு பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்கள் இவர் சிரசினை பார்த்து கும்பிட்டால் தோஷம் தீரும். ரிஷபம் கழுத்து, மிதுனம் தோல் புஜம், கடகம் மார்பு, சிம்மம் வயிறு, கன்னி குறி, துலாம் தொடை, விருட்சிகம் முட்டி, தனுசு மகரம் முட்டியின் கீழ்ப்பகுதி, கும்பம் கணுக்கால், மீனம் பாதம் ஆகிய பகுதிகளை பார்த்து கும்பிட்டால் தோஷம் தீரும். அந்த காலத்துல அதியமான் மன்னர் காலை மாலை ஆகிய இரு வேளையும் இங்கிருக்கும் பைரவரை வழிபட்டிருக்காரு. அதியமான் மன்னர் போருக்கு செல்லும் முன் வாள் வைத்து பூஜை செய்து வழிபட்ட பின்புதான் போருக்கு செல்வார். இதன் அடையாளமாக இக்கோவிலில் மட்டும் வாள் இருக்கும். நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறணும்னா இக்கோவிலின் வழிமுறையானது சாம்ப பூசனை விளக்கினை காலபைரவர் சந்நிதியில் ஏற்றிவிட்டு கோவிலை 18 சுற்றுகள் அல்லது 8 சுற்றுகள் சுற்றி வர வேண்டும். இந்த வழிமுறையை 12 ஞாயிற்றுக்கிழமை 3 தேய்பிறை அஷ்டமி தினங்களில் கடைபிடித்தால் நீங்கள் நினைத்த காரியம் விரைவில் நிறைவேறும். ஆனா இந்த ஊர்லயே இருக்க மக்களுக்கு இது சாத்தியம், தூரமா இருக்கவங்களுக்கு சாத்தியம் இல்லாத ஒன்று. கோவிலுக்கு போறவங்க விளக்கேற்றிட்டு பைரவரை மனமாற வேண்டிட்டு வாங்க, அதற்கான பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த கோவிலில் இருக்க பைரவர் எப்படி இங்க தோன்றினார் என்ற விவரத்தை நாம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப பைரவர் என்ற தெய்வம் தோன்றிய வரலாறை பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோவை முழுசா பாருங்க, அப்பதான் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையா தெரிந்து கொண்டு அதற்கான பலனையும் பெறலாம். அந்தகாசுரன் எனும் அசுரன் சிவபெருமானிடம் பெற்ற வரத்தால் ஆணவம் கொண்டு தேவமுனிகளை வதைத்தான். தேவர்களை பெண் வேடமிட்டு சாமரம் வீசும் ஏவலை செய்யும்படி பணித்தான். அந்தகாசுரன் சிவனிடமிருந்து இருள் என்ற பெரும் சக்தியை பெற்றுமையால் உலகை இருள்மயமாக்கி ஆட்சி செய்தான். தேவர்களும் முனிவர்களும் அவனை அழிக்க சிவனிடம் வேண்டினார்கள். தாருகாபுரத்தை எரித்த காலாக்கினியை பைரவமூர்த்தியாக சிவன் மாற்றினார். 8 திசைகளிலும் இருந்த இருளை நீக்கி 8 பைரவர்கள் தோன்றியதாக புராணங்கள் கூறுகின்றன. அவர்களின் கருணையால் அந்தகாசுரன் அழிந்தான். இதுவே பைரவர் அவதரித்த நோக்கம். ஒரு காலத்தில் சிவாலயங்களில் கோவில் நடை சாத்திய பிறகு அந்த கோவிலின் சாவியை பைரவரின் காலின் பாதத்தில் வைத்துவிட்டு செல்லும் வழக்கம் இருந்தது. இங்க வளர்ப்பு நாய்களை கூட்டிட்டு வந்து அவைகளுக்கும் பூஜை செய்து மாலை போட்டு வழிபடுறாங்க. கோவில் உள்ளேயும் வலம் வர்றாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இறைவனவர் திருநாமத்தை கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட தருமபுரி ட்ரிப்பை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்க. கால பைரவரை வழிபடுவதால் பல நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக எதிர்ப்புகள் விலகி மன தைரியம் உண்டாகும். சனி பகவானின் குருவாக கருதப்படும் இவரை வழிபடுவதால் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற தோஷங்கள் நீங்கும்.
பைரவரை வழிபட்டால் எதிரிகள் குறித்த பயங்கள் நீங்கும், மனதைரியம் உண்டாகும், சனிதோஷங்கள் நீங்கும், சர்ப்பதோஷங்கள் நீங்கும், கடன் தீரும், இன்பங்கள் பெருகும், நீண்ட ஆயுளும் செல்வமும் பெருகும். கால பைரவரை வழிபடுவதற்கு உகந்த நாள் தேய்பிறை அஷ்டமி. மேலும் சனிக்கிழமையும் பைரவருக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. வீடியோவை முழுசா பார்த்த அன்புள்ளங்களுக்கு நன்றி. ஓம் காலபைரவா போற்றி, தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.